எள் சாகுபடி செய்து பயனடைந்த திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகா கிளிக்கொடி கிராம வேளாண்மையாளர் D. கருணாகரன் அவர்கள் தரும் யோசனைகள்.
எள்ளை பொறுத்தவரையும் வந்து நாட்டு ரகத்தில் தான் வந்து நல்ல சத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து புதிய ரகங்கள்லாம் போடுறதில்ல. எதுவுமே வந்து நெல் கூட இப்போ வந்து புது ரகத்துலேருந்து நாட்டு ரகத்துக்கு வர்றேன். அதே மாதிரி எள்ளு கூட வந்து நாட்டு ரகம் தான் போட்டால் நல்ல மகசூல் வந்தது. அது வந்து வீட்டு உபயோகத்துக்கு பண்ணிக்கிறோம். பக்கத்துலேயே வாங்கின்னு போகிறாங்க அந்த எள்ளை. நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க அந்த எள்ளை. அதே மாதிரி பச்சை பயிறு, உளுந்து எல்லாமே வந்து இப்போ ஆர்கானிக்கில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த தடவை வந்து நெல்லில் வந்து கருப்பு கவுனி, அறுபதாங்குருவை வந்து இப்போது கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். எல்லாமே ஆர்கானிக் தான் பண்ணுறேன். நம்ம விவசாயத்துறையிலேருந்து கொடுக்குற வந்து பாஸ்போ பாக்டீரியா, இது அசோஸ்பைரில்லம், ரைசோபியம் எல்லாத்தையும் வாங்கி நல்லா உபயோகப்படுத்தி குவான்டிட்டி அதிகப்படுத்தி வயலுக்கு போடும்போது நல்ல ரிசல்ட் தெரியுது. இப்போது ஆர்கானிக்கில் பண்ணுறதுனால வந்து எனக்கு நல்ல மகசூல் கொஞ்சம் கூட வருது. இது வந்து இயற்கை முறையில் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம பஞ்சகவ்யா மட்டும் ஒரு தடவை யூஸ் பண்ணேன்.
ம்.
அதில் அதிகமான வளர்ச்சி வராததுனால வந்து எருமை மாட்டினுடைய தயிரில் வந்து காப்பர் கம்பியை ஊற வச்சு ரெண்டு நாள் அதை டைல்யூட் பண்ணி தண்ணியில் கூட வந்து மாட்டு நாட்டு மாட்டினுடைய கோமியத்தை சேர்த்து ஸ்ப்ரே கொடுத்தேன்.
ம். எத்தன நாள்ல குடுத்தீங்க?
அது வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாளில் கொடுத்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் பூக்க ஆரம்பிச்சது, பயிரும் கொஞ்சம் வளர்ச்சி வந்தது.
வளர்ச்சி நல்லா இருந்துச்சுங்களா?
ஆமாம், இப்போ இல்லை யார் ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார்.
இது எப்படி நீங்களே கண்டுபிடிச்சீங்களா? இல்லன்னா ப படிச்சு
அது
உங்க கண் கூட இது வந்து எப்படி இந்த ரிசல்ட் எப்படி தெரியுது?
இது இது இப்போ நெல் பயிர் கூட வந்து அந்த கா மாட்டு த தயிரில் வந்து காப்பர் கம்பி ஊற வச்சு அடித்தா இப்போ வளர்ச்சி நல்லா இருக்குது.
பத்து லிட்டர் தண்ணிக்கு எவ்வளோ சேர்க்கலாம் அதை?
ஓஹோ!
பத்து லிட்டருக்கு வந்து நான் வந்து அஞ்சு லிட்டர் தயிரில் காப்பர் கம்பி ஊற வச்சேன். நாலு டேங்க்கு, அரை டே அரை லிட்டர் ஒரு டேங்க்குக்கு.
ம்.
பதினஞ்சு.
ஆமாம், ரெண்டு நாளைக்கு காப்பர் கம்பி வந்து அதில் ஊறணும். அது காப்பர் கம்பி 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 தான், காப்பர் கம்பி தான்.
காப்பர் கம்பியா இல்லன்னா வேற என்னாச்சும் கம்பி மட்டும் தான்.
பியூர் காப்பராக இருந்தோன்னா நல்லா பெஸ்ட். அது நல்லா அதனுடைய நொதி நிறைய வந்துடுது அதில்.
ஓஹோ! ஓஹோ! ம்.
அதுக்கப்புறம் தண்ணி கலந்து அடிச்சோன்னா நல்லா வளர்ச்சி வந்து நல்லா வருது.
பூச்சி நோய்கள் என்னாச்சும் நீங்க பார்த்தீங்களா?
பூச்சி நோய்க்கு வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா பேஸ்ட் பண்ணி அடித்தேன்.
ஆ.
அதுவே ரெண்டு முறை அடிச்சிருக்கேன். அது பூச்சி கண்ட்ரோல், பூச்சி அதிகமாக தாக்குதல் இல்லை. இல்லைன்னா கூட ரெண்டு தடவை அடிச்சுட்டேன் நான்.
ஓகே. எப்படி பண்றீங்க? பச்சை மிளகாய் என்ன காம்போஸ்ட் என்ன ரகங்கள்?
வந்து ஒரு ஒரு கிலோ பச்சை மிளகா, ஒரு கிலோ இஞ்சி, ஒரு கிலோ பூண்டு, அதில் வந்து அஞ்சு லிட்டர் கோமியம் ஒரு நாள் ஊற வச்சிருந்து மறுநாள் வந்து ஒரு டேங்க்குக்கு வந்து இரநூறு எம்எல் ஃப்ரெஷ் ஒரு ஒரு நாள் முன்னையே பண்ணி வச்சுக்கலாம்.
ம். ஓகேங்க. ஓகே. ஃப்ரெஷ்ஷா தான் பண்ணணும். அடிக்கிறதுக்கு முன்னே நீங்க பண்ணிடுவீங்க. ம். சரி.
இஞ்சி பூண்டு கரைசலை பேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு நாள் கோமியத்தில் ஊற வச்சுட்டு மறுநாள் வந்து மிக்ஸ் பண்ணி அடிக்கலாம்.
ஆ.
ஏன்னா நாட்டு ரகம் வந்து ரொம்ப நம்ம நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இதையே நாங்கள் செலக்ட் பண்ணுறோம்.
ஆ. இதுவுமே நல்லாருக்கும். ஈல்டு வைஸ் உங்களுக்கு
கருப்பு உளுந்து மட்டும் வந்து நாங்கள் அந்த ஆடுதுறை ஏழுன்னு சொல்லிட்டு நம்ம கேவிகேலேருந்து தான் வாங்கினோம்.
ஆ. சரிங்க.
அது சீடு கூட ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க.
ஓகேங்க சார்.
அது போன தடவையும் வந்து உழுது தான் போட்டோம்.
ம்.
ஒரு அரை ஏக்கர் போட்டோம், ஒரு இரநூறு கிலோ வந்து மகசூல்.
ஓ!
அதில் நிறைய ஒரு பத்து இருபது விவசாயிக்கு வந்து விளம்பரம் கொடுத்து சீடு வாங்கிட்டு போயிட்டாங்க.
சூப்பர்.
மீதி இருந்து வந்து இந்த தடவை நம்ம போடுவோம் இயற்கை முறையிலன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஃபீல்டு மட்டும் போட்டோம்.
ம். நல்லா இருக்கு. வயல் அதுவும் நல்லா இருக்கு. இது நீட்டா இருக்கு.
களைன்னா நம்ம ஒரு தடவை புழுதி ஓட்டிடுவோம், தண்ணி பாய்ச்சிடுவோம்.
ஆ.
மறுபடியும் புழுதி ஓட்டும் போது இருக்கிற புல்லெல்லாம் வந்துட்டு
களை முளைச்சி அழிஞ்சிடும்.
அது
அழிஞ்சிடும். ஒரே தடவை ஓட்டி வருதுன்னா புல் நிறைய வந்துடும். இந்த பச்சை பயிரெல்லாம் ஒரே தடவை ஓட்டி போடுறோம், அதில் வந்துடுது.
ஓ.
இது ரெண்டு தடவை உழவு ஓட்டுறதுனால புல் இல்லாமல் இருக்குது.
ஓகே, ஓகே. புல்லெல்லாமே இறந்துரும். ரொம்ப நன்றிங்க சார்.
ஒன்று ரெண்டு இருந்தால் தண்ணி பாச சொல்ல பிடிக்கிடுவாங்க.
நீங்க Thank you sir. நீங்க வந்து நம்ம கேவிகேல வந்து புது ரகங்கள்லாம் வாங்கி கொஞ்சம் பயனடைங்க.
நன்றி நன்றி மேடம். சரிங்க மேடம்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் டி கருணாகரன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஒன்று மூன்று நான்கு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.